நல்லா இல்ல, நல்லா இல்ல, எதுவுமே நல்லா இல்ல.
பைத்தியம், என்ன பண்ணிட்டு இருக்க? அதான் சாரி கட்டி ரெடி ஆயிட்டல, அப்புறம் என்ன திரும்பி சாரியை செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்க?
இதை விட பெட்டரா கட்டலான்னு பாக்குறேங்க.
கட்டினதுக்கு அப்புறம் மாத்தலாம்னு சான்ஸ் இருந்தா நான் எப்பயும் மாத்திருப்பேனே.
என்னது?
நான் ட்ரெஸ்ஸை சொன்னடி.
ஆயிரத்தி எட்டு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது. ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஏதாவது நல்ல ட்ரெஸ் கட்டலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு ட்ரெஸ்ஸுமே நல்லா இல்ல.
மணிக்கணக்கா கடை கடையா ஏறி போய் செலெக்ஷன் பண்ணேன். இப்ப நல்லா இல்லையா? இப்பயாவது ஒத்துக்கிட்டியே உன் செலெக்ஷன் நல்லாவே இல்லைன்ட்டு.
ஆமா, என் செலெக்ஷன் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே நீங்க தான். உங்களை போய் செலக்ட் பண்ணேன் பாருங்க, எனக்கு இது தேவைதான்.
எல்லாரும் காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்கடி, ஆனா அது தப்பு. கல்யாணத்துக்கு தான் கண்ணு இல்ல, கல்யாணத்துக்கு தான் கண்ணு இல்ல. கண்ணு இருந்தா நான் ஏன்டி உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்?